கொடுத்துருக்காங்க. பாட்டம் சால் எல்லாம் செட்டா வந்துடும் உங்களுக்கு.
ये ஃபுல் செட்டு.
கீழே பார்த்தீங்கன்னா பாட்டம்ல நல்ல ஒரு சூப்பரான எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க.
இது வந்து இது
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா Surat ல இருக்கிற Ajmera Fashion தான் வந்திருக்கோம். ஸோ Ajmera Fashion எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Surat ரயில்வே ஸ்டேஷன் வந்து 1 கிலோமீட்டர்ல நீங்க வந்துடலாம். ஸோ Surana 101 tower அப்படிங்கிற இடத்துல அப்படிங்கிற பில்டிங்ல வந்து 6th and 7th ஃப்ளோர்ல தான் நம்மளோட Ajmera Fashions இருக்கு. இவங்க வந்து பாத்தீங்கன்னா A to Z உங்களுக்கு என்ன கலெக்ஷன் வேணுமோ எல்லாமே ஒரே இடத்துல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்க வியாபாரத்துக்கு தேவையான A to Z ஒரு சாரீஸா இருக்கட்டும், குர்த்திஸா இருக்கட்டும், நைட்டிஸா இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரே இடத்துல கிடைக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம குர்த்திஸ் ஐட்டம்ஸ் பார்க்க போறோம். ஸோ சாம்பிள் பீசஸ்லாம் நம்ம எடுத்து வச்சிருக்கோம். அது ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்கலாம். சார், இப்போ சாம்பிள்ஸ் பார்க்கலாமா? ஓகே
இதில் வந்து குர்த்தி இருக்கு, 2 பீஸ் இருக்கு, 3 பீஸ் இருக்கு और 1 பீஸ் இருக்கு.
ஓகே ம் ஆ ஓகே. இப்போ ஸ்டார்டிங் ப்ரைஸ்னா என்ன இருக்கு?
79 rupees on
79 ரூபாயிலேருந்து இருக்கு. ஓகே.
79 to 5000 வரைக்கும் இருக்கு.
ஓ, சூப்பராக இருக்கு பாருங்க கலெக்ஷன்ஸு.
இது வந்து ஜார்ஜெட் ஃபேப்ரிக் மாதிரி இருக்கு.
சார்ஜெட் ஃபேப்ரிக்கா?
Georgette fabric with embroidery work.
Okay Okay, embroidery ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க.
இந்த பாட்டம் கூட இருக்கு.
பாட்டம் ஓகே
பாட்டம் கீழே எம்ப்ராய்டரி இருக்கு, ஒர்க்.
ஓகே ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க வித் சாலோட. ஓகே, ஆ சேம் ஒரே பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க.
சால் ஃபுல் கிராண்ட்.
பாட்டம் சால் எல்லாம் செட்டாக வந்துடும் உங்களுக்கு.
இது ஃபுல் செட்டு.
ஓகே,
நெக்ஸ்ட் வந்து இது வந்து காட்டன் fabric, cotton silk.
காட்டனா? Okay Okay,
Cotton silk வந்து embroidery work with sequins
sequins கொடுத்துருக்கீங்க.
கொடுத்து வித் ये நெக் பேட்டர்ன்
ஓகே ஓகே, கிளாத்தும் வைஸும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. குவாலிட்டியாக தான் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா தொட்டு பார்க்கும்போது
லைனிங் वाला வித் லைனிங் இருக்கு.
ஓ, லைனிங் வச்சு கொடுத்துருக்கீங்களா? Okay
Fabric colour full guarantee இருக்கு.
ஓகே, துப்பட்டா.
துப்பட்டா
ஓ, ஸோ துப்பட்டா வந்து நல்லா சாஃப்டாக கொடுத்துருக்காங்க.
பாட்டம்
பாட்டமா? Okay,
black dress,
black dress. ஓ
பிளாக் எல்லாருக்குமே இஷ்டமான கலரும்.
ஆமாம். ஸோ நல்லா பாருங்க, ஒர்க் பண்ண சூப்பராக இருக்குது. பிளாக் அண்ட் ஒயிட்டில்.
We shape we neck.
Okay, கீழே பார்த்தீங்கன்னா பாட்டமில் நல்ல ஒரு சூப்பரான எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க.
இது வந்து இது தோத்தி பேட்டர்ன் மாதிரி இருக்கும்.
ஓ, தோத்தி பேட்டர்னா? ஓகே.
அப்படி பேண்ட்
ம், பேண்ட்டு. ஓகே, இந்த மாதிரி ஒர்க் வச்சு கொடுத்துறீங்க. Okay, with shawl
with soul. இது only single kurti.
single kurti. Okay, so இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேல் மட்டும்தான், ரீட்டைல் கிடையாது. சிங்கிள் பீஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ண முடியாது. ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 25,000 ரூபாய்க்கு மினிமம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி ஆகணும். ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா 25,000 ரூபாய்க்கு sarees, nighty, kurtis A to Z வந்து நீங்கள் அதே மிக்ஸ் பண்ணி 25,000 ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா டேரெக்டாக Surat வந்துருங்க. Surat ரயில்வே ஸ்டேஷன் வந்து Call பண்ணீங்கன்னா இவங்களே பிக்கப் அண்ட் ட்ராப் பண்ணிடுவாங்க. ஸோ வரதுக்கு முன்னாடி ஒரு தடவை Call பண்ணிட்டு வந்துருங்க.
ரூம் வந்து எங்கே தங்கலாம் அப்படின்னீங்கன்னா கூட இவங்களே உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. அவங்க அந்த இடத்த நீங்கள் போய் தங்கிக்கலாம். அடுத்த நாள் வந்து உங்களை பிக்கப் பண்ணி உங்களுக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு கைட் பண்ணி உங்களை வீட்டுக்கு போகிற வரைக்கும் அவங்க உங்களை பார்த்து அனுப்பி வச்சிருவாங்க. ஸோ நீங்கள் வந்து ஹிந்தி தெரியாது அப்படின்னு நீங்கள் பயப்பட வேணாம். தமிழ் பேசுகிற ஸ்டாஃப்ஸ் எல்லாம் இருக்காங்க. அவங்க வந்து உங்களுக்கு கைட் பண்ணி என்னென்ன வேணுமோ பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் எடுக்கிறவங்க டைரெக்டாக வந்துருங்க. ஆன்லைனில் எடுக்கணும் ஃபர்ஸ்ட் டைம் அப்படிங்கன்னா கொஞ்சம் பயமா இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா இவ்வளோ தூரம் பணம் போட்டால் வந்துருமா வராதுன்னு உங்களுக்கு பயமா இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் நேரடியாக வந்து பார்த்து எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க. டெலிவரிலாம் பார்த்தீங்கன்னா 1 வீக்ல வந்து உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். மினிமம் 25,000 பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா அதுதான் ஒரு ஸ்மால் பண்டிலாக கொடுப்பாங்க. ஸோ அதுவே உங்களுக்கு நீங்கள் 25,000 எடுக்க வந்தீங்கன்னா ஒரு 1 லேக் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போயிருவீங்க. அந்த அளவுக்கு தான் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. ஸோ இப்போ வந்து அடுத்த மாடல்ஸ் பார்ப்போம்.
இது வந்து சிக்கன் கறி ஒர்க்கு.
ஓகே.
ஒர்க் வந்து சிக்கன் கறி சொல்கிறேன்.
சிக்கன் காரி.
சிக்கன் கறி.
ஓகே, ஹேண்ட்லையும் பார்த்துங்க, சூப்பராக இருக்கு.
இது ஹேண்டில் ஃபுல் ஒர்க் வரும்.
ஓகே, இது single piece.
Yes, single kurtis.
Okay.
இதில் வந்து செட் வரும். சேம் கலரு 4 சைஸ் வரும்.
ஆ
Medium, large, XL, double XL.
ம் ஓகே, பாருங்க இப்போ சூப்பராக இருக்கு பாருங்க கலெக்ஷன்ஸு.
இது 2 pieces set. Cotton material.
So இதெல்லாம் வாங்கிட்டு போனீங்கன்னா டபுள் ப்ராஃபிட்ல நீங்களாம் சேல் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து collection சூப்பராக இருக்கு.
Cotton material with gotapatti work with embroidery.
okay. Ah so நல்ல பிரைட்டான கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. பாட்டம் வந்து பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
ये 2 piece set,
2 piece set. Okay. ம் Okay, next பக்காவாக இருக்கு பாருங்க.
kurti pant.
ஸோ இதுலேயே வந்து ஒர்க் வச்சு பார்த்தீங்கன்னா கீழே வந்து இது என்ன ஒர்க்கு? மிரர் ஒர்க்கா?
ये चमकी
ஜங்கி கொடுத்துருக்கீங்களா? ஓகே ஓகே ஓகே.
जरी जरी टाइप.
கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் பார்க்க முடியும்.
இது embroidery work full neck pattern.
okay Okay. ம் Okay, 2 பீஸா 3 பீஸா?
Simple super items.
அது 3 piece.
3 pieces.
Okay. So இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் டைரெக்டாக நம்ம Surat த்தில் இருக்கிற AjmeraFashion நீங்கள் வரலாம்.
ये चूड़ीदार पैंट.
ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர்றவங்க பயப்படாமல் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த கலெக்ஷன்லாம் நம்ம தமிழ்நாட்டில் வந்து நம்ம சேல் பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ஐடியா இருந்தீங்கன்னா இவங்க ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வச்சிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ரான்சைஸ் மெத்தடும் கொடுத்துட்டு இருக்காங்க. 12 லேக்ஸில் ஒன்று, 25 லேக்ஸில், 60 லேக்ஸில் கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஃப்ரான்சைஸ் மாடலாம் நீங்கள் எடுத்து நம்ம தமிழ்நாட்டில் நமக்கு பிடிச்ச கலெக்ஷனோட நீங்கள் அங்கே சேல் ரீட்டைல் பண்ணீங்கன்னா நல்ல ஒரு பிஸ்னஸ் நீங்கள் நல்ல மார்ஜினோட நீங்கள் ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணலாம். ஸோ அடுத்த மாடல்
ये दुपट्टा.
துப்பட்டா.
दुपट्टा தமிழ்நாடு வந்து ஃபுல் சைஸ் தான் சொல்லியிருக்காரு.
ஓ இப்போ பெரிய சைஸ் பாருங்க.
2.5.
பாருங்க எவ்வளோ பெரிய சால் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கு. ஸோ அடுத்த மாடல்.
ये वाइट बेस में
ஓகே, சூப்பர். இப்போ ஒயிட்ல ஓகே, நல்லா சாஃப்டா இருக்குங்க.
ये ब्रश प्रिंट है।
துணி வந்து நல்லா சாஃப்ட், தொட்டு பார்க்கும் போதே தெரியும்.
ये ऑफिशियल वेयर है।
இப்போ நல்லா சாஃப்ட் துணியெல்லாம் நம்ம போட்டு போனால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ பாட்டம் பாருங்க. So next
ये silk fabric with hand work,
okay, nice.
ये hand work.
Hand ஒர்க்கோட வந்துடும். ஓ பாருங்க, சூப்பராக இருக்கு. ஸோ இதெல்லாம் வாஷ் பண்ணால் போகுமா?
ஃபர்ஸ்ட் ஒன்று போகாது, இது ஹேண்ட் ஒர்க்.
ஓ, ஹேண்ட் ஒர்க்கா? ஓகே. இது வந்து 3 piece.
எல்லாம் Colour cloth full guarantee இருக்குங்க.
ஆ,
பாருங்க,
சால் சூப்பராக இருக்கு. ஓகே, இது வந்து பாட்டமா?
இது பாருங்க,
ஓகே, நெக்ஸ்ட் இது அதே மாதிரி முன்ன காமிச்ச மாடலே கலர் வேற.
இது பாருங்க,
ஸோ இது வந்து பாருங்க, நெக் வந்து டிஃப்ரெண்ட் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 2 piece set.
இது 2 piece set, 1 piece set, அந்த மாதிரி பேட்டர்ன்ஸ்.
ஓகே, இந்த மாதிரி மாடல்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துட்டே இருக்கீங்க அப்படின்னா டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. இல்லை ஆன்லைன்லேயே நான் பர்ச்சேஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறப்ப நீங்கள் கொஞ்சம் 1 வீக் பர்ச்சேஸ் பண்ணது அவங்க டிரான்ஸ்போர்ட் உங்களுக்கு வர்றதுக்கு 1 வீக் ஆயிரும். ஸோ அவங்க டிரான்ஸ்போர்ட்டில் போட்டோன்னா உங்களுக்கு LLR copy அனுப்பி வச்சிருவாங்க. அதனால் நீங்கள் பயப்பட வேணாம், எங்கே வருதுன்னு நீங்கள் ட்ராக் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைமாக எடுக்கிறப்ப நீங்கள் ஃபஸ்ட் டைம் நீங்கள் தயவு செஞ்சு நேரடியாக வந்து எடுக்கிறது நல்லது. ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்போ தான் ஒரு ட்ரஸ்ட் வரும், நிறைய கலெக்ஷன்ஸை பார்க்க முடியும், கடையை பார்க்க முடியும். ஸோ ஃபஸ்ட் டைம் எடுத்துட்டு கொஞ்சம் பயப்படுவீங்க, பணம் போட்டோமே வருமா வராதுன்னு. அதனால் தயவு செஞ்சு டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இதுக்கு அடுத்தடுத்த நிறைய கலெக்ஷன்ஸை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ இதோட நம்ம முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். டாடா, பாய்.